Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு 250 அடி வருங்க. நல்லா செம்மண் பூமி, ஒரே ஸ்கொயராக வந்துடுதுங்க. இது வந்து வெறும் எம்டி லேண்ட் இல்லைங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. உங்களுக்கு 10 HP service, ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பூமி பக்கத்துல இல்லை, சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்குதுங்க. வீடுகள்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயம் பண்ணியிருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டிருந்தாங்க. அவங்க மறுபடியும் ரீசேல் பண்ணுறாங்க. அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. எல்லா பர்பஸ்க்கு சூட் ஆகிற இடங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. உங்களுக்கு 40 அடி ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து உள்ள வரக்கு 40 அடி ரோடுங்க. கம்பெனி பர்பஸ் அந்த மாதிரி பர்பஸ்க்கு வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. பூமி வாஸ்துப்படி இருக்குதுங்க. வடக்கு சரிவு, கிழக்கு சரிவு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. மட்டமான பூமிங்க. உழவு ஓட்டி விட்டுருக்குறாங்க. நல்லா செம்மண்ணுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம், வாய்க்காலில் தண்ணி வரும்போது ஃபஸ்ட்டு லேண்ட் இந்த பூமி தான் வந்து பாசனம் இந்த பூமிக்கு எடுத்துக்கலாங்க. தலமடைங்க பிஏபி பாசனத்தில் இந்த பூமிங்க. 10 HP service இருக்குதுங்க. சர்வீஸ் வாங்குறதுக்கே இன்றைக்கி 3.5 லட்ச ரூபா செலவாகுங்க. போர் இருக்குதுங்க. உங்களுக்கு சர்வீஸு போர் இது ரெண்டுக்கும் மதிப்பு வந்து 5 லட்ச ரூபா மதிப்பு இந்த பூமியில் எக்ஸ்ட்ராவே இருக்குதுங்க. இந்த பூமியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 52 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் வெறும் லேண்ட் என்ன ரேட்டுக்கு போதோ அந்த ரேட்டுக்கு தான் வந்து இந்த பூமி சொல்கிறாங்க. உங்களுக்கு சர்வீஸு போர்லாம் வந்து இதெல்லாம் வந்து உங்கள் அடிஷ்னலாக ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாங்க. வெறும் லேண்ட் என்ன ரேட்டு அதை தான் சொல்கிறாங்க. குறைச்சும் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேங்க. இடத்த வந்து பாருங்க. பிடிச்சா நீங்கள் வர்றாப்புல இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63. வந்து பாருங்கள். ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.